அகரத்தின் அன்பு வணக்கங்கள். ஒருவர் செய்யும் சிறு சிறு தவறுக்குமே தண்டனை என்பது நிச்சயம். நாம் செய்யும் தவறுக்கான தண்டனையிலிருந்து தப்ப வழியே கிடையாது. அனுபவித்துதான் தீர வேண்டும் என்கிறார் புத்தர். மகாபாரதத்தில் வரும் கிளைக்கதையான மாண்டவியரின் கதையில் மாண்டவிய மகரிஷி தன்னுடைய சிறுவயதில் பட்டாம்பூச்சியை துன்புறுத்தியதற்காக கழுவேற்றம் என்ற தண்டனை கிடைத்தது. நாம் செய்த தவறுக்கு தண்டனை நிச்சயமாக உண்டு என்று சொன்ன புத்தரை நம் மண்ணில் அதிகமாக ஏற்கவில்லை. ஆனால் இந்து மதத்தில் நாம் செய்யும் தவறுக்கு பிராயச்சித்தமாக தானம், தர்மம், விரதம் இருந்தால் அவற்றிலிருந்து தப்பிக்கலாம் என்று கூறுகின்றது. அதனால்தான் என்னவோ நாம் புத்த மதத்தை ஏற்காமல் இந்து மதத்தை ஏற்றிருக்கிறோம். ஏனென்றால் மனிதன் தவறுகள் செய்பவன், அதற்கு தண்டனையும் பெறக்கூடாது என்றும் நினைப்பவன். அது நம் மதத்தில் உள்ளது. ஆனால் உண்மையில் நாம் செய்யும் தவறுக்கு தண்டனை என்பது நிச்சயமாக உண்டு என்பது நிதர்சனமான உண்மை. இன்றளவும் நாம் பல பாவம் செய்த வீடுகளில் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இருந்தும் நம்முடைய இந்து மதத்தில் பாவம் செய்தோருக்கு நரகத்தில் எந்த மாதிரியான தண்டனை கிடைக்கும், அந்த பாவத்திலிருந்து விடுபட நாம் எந்த மாதிரியான விரதம் இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக தினம்தோறும் இறைவனை பக்தியுடன் வணங்குபவரின் ஆன்மா இறைவனின் திருவடிகளை சேர்ந்துவிடும். அதே நேரம் பாவம் செய்தவர்களின் ஆன்மா நரகத்தை அடைந்து பல துன்பங்களை பெறும். உடலை விட்டு அகன்ற ஆத்மாவை யமனின் தூதர்கள் யமனிடம் அழைத்து செல்கின்றனர். மிகப்பெரிய பாவங்களை செய்தவரின் ஆன்மாக்கள் யமபட்டினத்தில் தெற்கு வாயிலின் வழியாக நரகத்தை அடையும். அங்கு பல வகை நரகங்கள் உள்ளன. அதில் தங்களின் பாவங்களுக்கேற்ப தண்டனைகள் அளிக்கப்படும். விலக்கப்பட்ட உணவை உண்டவன் இரத்தத்தை அருந்த வேண்டும். நம்பிக்கை துரோகிகள் கொதிக்கும் எண்ணெய் சட்டியில் போட்டு வறுக்கப்படுவார்கள். தீய செயல் செய்யும் அயோக்கியர்கள் தீயில் போட்டு பொசுக்கப்படுவார்கள். பிறரின் மனைவியை அடைய விரும்புபவர்களின் அவயங்கள் ரம்பத்தால் அறுக்கப்படும். பிறரை ஏளனமாக பேசுபவன், பிறரை இழிவாக நினைப்பவன், பேசுபவன் கொதிக்கும் வெள்ளைப்பாலில் தள்ளப்படுவான். பொய்சாட்சி சொல்பவன், பிறர் பணத்தை அபகரிப்பவன், பணத்தை ஏமாற்றுபவன் ஆகியோர் கொதிக்கும் செப்பு குழம்பில் தள்ளப்படுவான். இப்படிப்பட்ட நரகங்களிலிருந்து தப்பிக்க வேண்டுமானால் ஒரு மாத காலம் உபவாசம், ஏகாதேசி விரதம், பீஷ்ம பஞ்சக விரதம் போன்றவற்றை அனுஷ்டித்தால் இதிலிருந்து தப்பிக்கலாம் என்று அக்னி புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.